இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Damodaran, சொல்லுங்க, இந்த ஃபெஞ்சல் புயலானது மாமல்லபுரம் காரைக்கால் இடையே தான் கரையை கடக்கிறதாக வானிலை ஆய்வு மையமானது தெரிவித்திருக்கிறது. அது பிற்பகல் 2 மணி முதல் 3 மணிக்குள்ளாக கரையை கடக்கும் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் நிலவி வருகிறது. இந்த சூழ்நிலையில் தற்பொழுது மாமல்லபுரத்தில் கடல் சீற்றமானது எவ்வாறு இருக்கிறது? அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கள நிலவரம் என்ன?
வணக்கம் சங்கீதா. இந்த ஃபெஞ்சல் புயல் காரணமாக நேற்று இரவு முதலே சென்னை மற்றும் சென்னை புறநகர் பகுதிகளில் அதிகமான கனமழை பெய்து வருவதை பார்க்க முடிகிறது. இது குறிப்பாக இந்த புயலானது மாமல்லபுரம் மற்றும் காரைக்கால் இடையே கரையை கடக்கும் எனவும் ஏற்கனவே சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில் இந்த மாமல்லபுரம் பகுதியை பொறுத்தவரை நேற்று இரவு முதல் மற்றும் இன்று அதிகாலை முதல் கனமழையானது பெய்து வருகிறது. குறிப்பாக மாமல்லபுரம் பகுதியை பொறுத்தவரை நேரடியாக பார்க்கலாம், கடலுடைய சீற்றம் என்பது சற்று அதிகமாக இருக்கிறது. பொதுவாக கடலினுடைய அந்த அலை நிறம் என்பது வெள்ளை நிறத்தில் இருக்கும், ஆனால் முழுவதுமாக பழுப்பு நிறத்தில் மாறி இருக்கக்கூடிய காட்சியை பார்க்க முடிகிறது. மேலும் கடலுடைய அலை சீற்றம் என்பது சற்று அதிகமாக மட்டுமல்ல, காற்றினுடைய வேகம் அதிகமாக இருக்க காரணத்தினாலும் கூட கிட்டத்தட்ட ஒரு 4 அடி முதல் 5 அடி வரை அலைகள் எழக்கூடிய காட்சியை நேரடியாக பார்க்க முடிகிறது. நமது ஒளிப்பதிவாளர் ஹரிஹரன் அந்த காட்சிகளை காட்சிப்படுத்தக்கூடிய அந்த காட்சியை பார்க்க முடிகிறது. மேலும் இந்த பகுதியை பொறுத்தவரை மீனவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியாக பார்க்கப்படுகிறது. குறிப்பா இந்த செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், கடலூர் ஆகிய இந்த கடலோர மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அனைத்து மீனவ கிராமங்களும் கடலுக்கு செல்ல வேண்டாம், மறு அறிவிப்பு வர வரை யாரும் கடலுக்கு செல்லக்கூடாது என்ற ஒரு அறிவிப்பு வானிலை ஆய்வு மையம் ஏற்கனவே தெரிவித்திருக்கக்கூடிய சூழல்ல இந்த மாமல்லபுரம் பகுதியை பொறுத்தவரை கிட்டத்தட்ட ஒரு 10க்கும் மேற்பட்ட மீனவ கிராமங்கள் இருக்கின்றன. அந்த மீனவ கிராமங்கள் அனைத்துமே அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கு பயன்படக்கூடிய மிக முக்கியமாக இந்த ஃபைபர் படகுகள் மற்றும் மீன்பிடி வலைகளை அவர்கள் ஏற்கனவே கரைகளில் எடுத்து வைப்பதற்கான ஏற்பாடுகள் அவர்கள் செய்யப்பட்டிருந்தது. அந்த மீன்பிடி வலைகள் மற்றும் ஃபைபர் படகுகள் என அனைத்துமே கரையில் பத்திரமாக வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பா ஒவ்வொரு இடத்திலும் கூட எச்சரிக்கை பலகைகள் வைக்கப்பட்டிருக்கிறது காவல்துறை சார்பாக. குறிப்பா கடல் சீற்றம் இருப்பதாலும் குறிப்பாக பாறைகள் நிறைந்த காணப்படுவதாலும் பொதுமக்கள் கடலில் செல்ல வேண்டாம், அதே போல குளிப்பதற்கான தடை விதிக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த பகுதியை வந்து பார்க்கும் பொழுது காவல்துறை பலகை ஒரு பக்கம் இருக்க, தொடர்ச்சியாக இது சுற்றுலா தலம் என்பதால் கூட பொதுமக்கள் ஒரு சில இடங்களில் வரக்கூடிய நிலையை பார்க்க முடிகிறது. அவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தும் நடவடிக்கை இப்போ காவல்துறை யாரும் எடுக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டும் இங்கிருக்கக்கூடிய பகுதி மக்கள் சார்பாக வைக்கப்படுகிறது. மேலும் கடலுடைய சீற்றம் எந்த அளவுக்கு இருக்கிறது என்ற காட்சியை நேரடியாக பார்க்க முடியும். கடலுடைய அந்த நீருடைய நீரோட்டம் என்பது ஒரு பக்கம் நேரடியாக இல்லாமல் கூட காற்றினுடைய வேகத்திற்கு ஏற்றாற் போல ஒட்டுமொத்தமாக பழுப்பு நிறத்தில் மாறி இருக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்க முடிகிறது. ஏனென்றால் கடலுடைய சீற்றம் ஒரு பக்கம் இருக்க, கடல் அடியில் இருக்கக்கூடிய அந்த மணலை ஒட்டுமொத்தமாக புரட்டி போட்டு அலை வரக்கூடிய நிலையை பார்க்க முடிகிறது. இப்படி ஒரு சூழல் தான் மகாபலிபுரம் முழுக்க இருக்கக்கூடிய நிலை இருக்கிறது. மேலும் அதிகாலை முதலே மழை ஒரு பக்கம் இருக்க, காற்றினுடைய வேகமும் கூட சற்று அதிகமாக இருக்கிறது. ஏனென்றால் நேரம் செல்ல செல்ல அந்த புயலானது கரைக்கு பகுதிக்கு வரக்கூடிய நிலையில் இருப்பதால் இந்த காற்றினுடைய வேகம் அதிகமாக இருக்கிறது. மேலும் பொதுமக்கள் தேவையின்றி வெளியில் வர வேண்டாம் என்ற ஒரு அறிவிப்பும் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது.
உங்களுடைய அத்தியாவசிய தேவைகள் மற்றும் அத்தியாவசிய பணிகளுக்கு ஏதாவது செல்ல வேண்டும் என்றால் மட்டும் பொதுமக்கள் வெளியில் வரவும், மாறாக தேவையில்லாத பணிகளுக்கு வெளியே சுற்றித் திரிய வேண்டாம் என்ற ஒரு அறிவிப்பு பொதுமக்களுக்கு ஏற்கனவே வழங்கப்பட்டிருக்கிறது. ஒருவேளை தேவையில்லாத பணிகளுக்கோ அல்லது இந்த சுற்றுலாத்தலம் என்பதால் கடலை காண்பதற்காகவோ அல்லது மற்ற பணிகளுக்காகவோ அவர்கள் வெளியே வந்தால் அவர்களை உடனடியாக இங்கிருந்து வீட்டிற்கு செல்லும்படி அறிவுறுத்தவும் ஒரு சில இடங்களில் மட்டும் காவல்துறை பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். இந்த கிழக்கு கடற்கரை சாலையை பொறுத்தவரை பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு இல்லை என்ற ஒரு அறிவிப்பு ஏற்கனவே பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. கிழக்கு கடற்கரை சாலை முழுக்க பல இடங்களில் காவல்துறை சார்பாக பேரிகேடுகள் போடப்பட்டிருக்கிறது. குறிப்பா பனையூர், கானத்தூர், அதே போல வடநெமிலி, கோவளம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் பேரிகேடுகள் போட்டு காவல்துறையினர் நேற்று இரவு முதலே பாதுகாப்பில் இருந்து வருகிறார்கள். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலைதான் மகாபலிபுரம் முழுக்க பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பா ஏற்கனவே குறிப்பிட்டது போல பலகைகள், எச்சரிக்கை பலகைகள் வைக்கப்பட்டிருக்கிறது. மீனவருடைய வாழ்வாதாரத்துக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த ஃபைபர் படகுகள், மீன்பிடி வலைகள் என அனைத்து பாதுகாப்பு இருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய நிலையில நேற்று இரவு முதலே மின்வெட்டு இருப்பதாகவும் இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். ஏனென்றால் சூறைக்காற்று வீசக்கூடிய காரணத்தினால் எந்தவித அசம்பாவிதம் நடைபெறாமல் இருப்பதற்காக முன்னெச்சரிக்கையாக மின் துண்டிப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் கூட பொதுமக்களுடைய நிலையை புரிந்து கொண்டு அவர்களும் அதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் பொதுமக்கள் தரப்பில் வைக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்ல, மீனவ கிராமங்கள் இருக்கக்கூடிய பகுதிகள் ஏதேனும் பாதிப்பு இருந்தால் உடனடியாக அவர்களை இங்கிருந்து அப்புறப்படுத்தி முகாம்களுக்கு கொண்டு செல்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த சுற்றுவட்டார பகுதியை பொறுத்தவரை கிட்டத்தட்ட ஒரு 8 முதல் 10 முகாம்கள் அமைக்கப்பட்டிருப்பதாகவும் அதில் ஒரே ஒரு முகாமில் மட்டும்தான் கிட்டத்தட்ட ஒரு 30க்கும் மேற்பட்டவர்கள் தங்க வைக்கப்பட்டிருப்பதாக மாவட்ட நிர்வாக சார்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் தேவை ஏற்படின் மற்ற முகாம்களில் கூட பொதுமக்கள் தங்க வைப்பதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. ஆனாலும் கூட அங்கு தேவையான அடிப்படை வசதிகள் இல்லை என்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கிறது. ஏனென்றால் அடிப்படையாக தேவைவது அந்த குடிநீர், கழிப்பறை வசதி உள்ளிட்ட வசதிகள் இருக்க வேண்டும். ஆனால் அந்த வசதி இல்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ச்சியாக எழுந்திருக்கிறது. மேலும் மீனவ கிராமங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கிறது என்பதை எங்களிடம் வந்து கேட்டு மாவட்ட நிர்வாகம் எங்களுக்கான தேவையை பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்திருக்கிறது. ஏனென்றால் கடலுடைய அலை சீற்றம் வர வர ஏற்கனவே பார்த்திருக்க முடியும், அலை அந்த சீற்றம் அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் கடல் கரையோரமாக இருக்கக்கூடிய ஃபைபர் படகுகளை ஒரு ஓரத்தில் வந்து தண்ணீர் மறுபடியும் அந்த ஃபைபர் படகுகளை கடலில் இழுத்து செல்லக்கூடிய நிலை இருப்பதால் அந்த படகுகளை மீட்டு வேறு இடத்தில் வைப்பதற்கான ஒரு இடத்தை எங்களுக்கு ஏற்பாடு செய்து தர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் மீனவ மக்கள் வைத்திருக்கிறார்கள். சங்கீதா,
தாமோதரன், தற்பொழுது அந்த பகுதியில கரையை கடக்கும் போது 70 முதல் 80 கிலோமீட்டர் வேகத்துல காற்று வீசக்கூடும் என்ற ஒரு தகவலையும் வானிலை ஆய்வு மையமானது சொல்லியிருக்கக்கூடிய இந்த நேரத்துல அது கரையை கடக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த நேரத்துல அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா என்ன எடுக்கப்பட்டிருக்கு, பாதுகாப்பு காரணங்களுக்காக என்ன எடுக்கப்பட்டிருக்கு, அந்த சமயத்துல போக்குவரத்து வசதி தடை செய்யப்பட்டிருக்கிறதா இல்ல அது ஏதான அறிவிப்பு அந்த பகுதியில் வந்ததா?
குறிப்பாக சங்கீதா, கிழக்கு கடற்கரை சாலையை பொதுமக்கள் பயன்படுத்த வேண்டாம் என்ற அறிவிப்பு ஏற்கனவே காவல்துறை சார்பாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் காற்றினுடைய வேகம் அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் இந்த கிழக்கு கடற்கரை சாலையை பொதுமக்கள் பயன்படுத்த வேண்டாம். பத்திரமாக அவர்கள் வேறு ஒரு சாலையை பயன்படுத்தலாம். முழுக்க முழுக்க அந்த கிழக்கு கடற்கரை சாலையை பயன்படுத்த வேண்டாம் என்ற அறிவிப்பு ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே குறிப்பிட்டது போல இந்த மீனவ கிராமங்களுக்கு ஏற்கனவே 8 முதல் 10 முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அவருடைய ஃபைபர் படகுகள் இருக்கக்கூடிய இடங்களை பார்க்க முடியும். அதாவது பொதுவாக வைக்கக்கூடிய இடங்கள் மட்டுமல்ல, இடத்தில் அல்லாமல் சற்று சாலையில் இருக்கக்கூடிய இடத்தில் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் அவருடைய மீன்பிடி வலைகள் பாதிக்கப்படும். ஒருவேளை அலை வந்து இழுக்கும் பொழுது ஃபைபர் படகுகள் உள்ளே சென்று கடலுக்கு உள்ளே சென்று சேதமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்றால் அலையினுடைய வேகம் அதிகமாக இருப்பதாலும் அடர்த்தி அதிகமாக இருப்பதாலும் ஃபைபர் படகுகளை மோதும் பொழுது அந்த ஃபைபர் படகுகள் உடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் முடிந்தவரையில் அவர்கள் அதை கரை பகுதிக்கு மேலே எடுத்து செய்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 10க்கும் மேற்பட்ட ஃபைபர் படகுகள் மிக அந்த அலை வரக்கூடிய மிக மிக அருகில் தான் இருக்கிறது. அந்த காட்சிகளை பார்க்க முடியும். இப்படி இருக்கக்கூடிய சூழலில் தான் அந்த படகுகளை மீட்டு வேறு இடத்தில் வைப்பதற்கான ஏற்பாடை செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை எழுந்திருக்கிறது. இது மட்டுமல்லாது பல்வேறு இடங்களில் அந்த எச்சரிக்கை பலகைகள் வைக்கப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் தயவு கூர்ந்து இந்த நிலையை புரிந்து கொண்டு கடல் பகுதிக்கு வர வேண்டாம் என்ற ஒரு எச்சரிக்கை பலகை வைத்ததாலும் கூட ஒரு சில இடங்களில் பொதுமக்கள் வருகிறார்கள். அவர்களை அப்புறப்படுத்துவதற்கான நடவடிக்கை காவல்துறை சார்பாக எடுக்கப்பட்டு வருகிறது. மேலும் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இந்த மின்வெட்டு என்பது ஒரு பக்கம் இருக்கிறது. ஆனால் மக்களுடைய தேவை புரிந்து அந்த மின்வெட்டு எல்லா நேரத்திலும் இல்லாமல் ஒரு சில குறிப்பிட்ட நேரங்கள் மட்டும் இருக்கலாம். குறிப்பாக அந்த புயல் கரையை கடக்கும் பொழுது காற்றினுடைய வேகம் அதிகமாக இருக்கும். அதனால் அசம்பாவிதத்தை தவிர்ப்பதற்காக நீங்க மின்வெட்டு ஏற்படுத்தலாம். ஆனால் மற்ற நேரங்களில் எங்களுக்கு மின் துண்டிப்பை மின்சாரம் வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்திருக்கிறது. மேலும் தற்பொழுது நேரடியாக பார்க்கலாம் கடலுடைய அந்த சீற்றம் என்பது எந்த அளவுக்கு இருக்கிறது என்று. ஒட்டுமொத்தமாக கடலுடைய சீற்றம் என்பது கிட்டத்தட்ட ஒரு 4 அடிக்கு முதல் 5 அடி வரை அந்த அலை எழக்கூடிய காட்சியை பார்க்க முடிகிறது. இந்த மாமல்லபுரம் முழுவதுமாக மின்வெட்டு, அதே போல எச்சரிக்கை பலகைகள், மீனவர்களுடைய படகுகள், மீன்பிடி வலைகள் என அனைத்துமே பாதுகாப்பாக இருந்தாலும் கூட முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. முடிந்தவரையில் பொதுமக்கள் அவர்களுடைய வீடுகளிலே இருக்க வேண்டும் என்ற அறிவிப்பும் மாவட்ட நிர்வாக சார்பாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் இந்த நிலையை புரிந்து கொண்டு முடிந்தவரையில் அத்தியாவசிய பணிகளை தவிர்த்து பொதுமக்கள் வெளியே வர வேண்டாம் என்ற ஒரு கோரிக்கையும் தற்போது எழுந்திருக்கிறது. சங்கீதா.
தாமோதரன், தற்பொழுது அங்க இருக்கக்கூடிய கள நிலவரத்தை பகிர்ந்தமைக்கு நன்றி. மீண்டும் உங்களிடம் தொடர்பு கொள்கிறோம்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.